Good evening. மாலை வணக்கம். எல்லாரும் டீ குடிச்சாச்சா? வாங்க கோழி குஞ்சை பார்ப்போம்.
Hi friends, good evening. எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணோம், லேட் ஆகிட்டு வீடியோ போட. நாங்கள் கோழி குஞ்சு வந்து நான் அன்றைக்கி சொன்னோம் இல்லையா, பாதி முட்டை உடஞ்சி உடையாமல் இருந்தது இல்லையா, அது குஞ்சு பொரிச்சிட்டு நாங்கள் இறக்கி விட்ருக்கோம் இன்றைக்கி. பாருங்கள், காலையிலே இறக்கி விட்டுட்டோம். குட்டி குட்டி குஞ்சியாக இருக்கும் இதுக்கு. தள்ளி. ரொம்ப பொடி குஞ்சி தான். இதுக்கு முட்டை வச்சோம், 11 குஞ்சு பொரிச்சிருக்காங்க. அதில் 6 கள்ளி குஞ்சு, 5 சாதா குஞ்சு இருக்குது. நான் அன்னைக்கு காமிச்ச வீடியோவில் 10 குஞ்சு பொரிச்சிருக்கேன். 11 முட்டையில் 10 குஞ்சு பொரிச்சிருக்காங்க. அதில் ஒரு குஞ்சு குக்கிக்கிட்டு இருந்தது இல்லையா, திருப்பி ஒரு குஞ்சு குக்கிக்கிட்டு இருந்துச்சு, அது இதில் இருக்குது. இந்த பஞ்சாரத்தில் வச்சுருப்போம் அதை. வா அப்படி வா. இருங்க, நல்ல ராமம் போட்டிருக்கு குஞ்சு. ஒரு மாதிரியா ஒரு குஞ்சு நான் கையில் பிடிச்சிருக்கேன், காமிக்கிறேன் வெளிச்சத்தில் வச்சு. பாருங்க, கையெடு.
பாருங்க, அழகாக பச்சை குஞ்சு தானே, அது தாய் நினச்சி கையில் ஏறி வருது. இன்னைக்கு தான் இறக்கி விட்டோம். நேற்று தான் பொரிச்சிருந்தது மிச்சம் ஃபுல்லாக. அது அடை வச்சு 20 நாளில் பொரிச்சிருக்கு. 19 நாள் 20 நாள் கடைசி டேட் 21 நாள் எல்லாமே பொரிச்சிரும். டெடிஷி டேட்ஸ். Hi hi brother, எப்படி ஆச்சு? லைட் போடல, மணி 6:30 ஆயிட்டு. ஏன்னா கோழியில் அடைக்கிறதுக்காக லைட் போடாமல் வச்சுருக்கோம். அது தாயிட்டே விட்டுருவோம். இன்னொரு கருப்பு குஞ்சு ஒன்று வந்திருக்கு. அழகாக இருக்கா? ஃபுல்லாக கருப்பு தான் இது. விட்டோடனே தாயிட்டு போயிடுச்சு. பாருங்க. ஓ ஓடி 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 தம்பி, இங்கே பாரு, சுத்த கருப்பு குஞ்சு இங்கே பாரு.
எப்படி கண்டுபிடிச்ச?
ரெக்கில் சாம்பு கலர் கலந்துருக்கும். நான் அந்த இருட்டுக்குள்ள கருப்பாக தெரிஞ்சு தம்பி. இங்கே இரு. இது கல் குஞ்சு. வா.
ஐயா. இது
ம்
எனக்கு எனக்கு
ஏறு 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 ஏறு
இந்தா இந்தா. தம்பி கையில் ஏறிக்கோ, அண்ணன் கையில் ஏறிக்கோ. மேலே ஏறி கூட்டி போய் விட்டுருவான்.
ஏறு.
மேலே ஏறிக்கோ. விட, அதுவா வருதா?
அண்ணன் ஏறி ஏறு.
வா,
அண்ணன் கையில ஏறியா?
எனக்கு
யார் கையில ஏற போற? டவுட்டா இருக்கா?
பிடிக்கக்கூடாது.
ஏறு ஏறு, அதே மாதிரி ஏறு, அந்த அண்ணன் மாதிரி ஏறு.
ம் கீழே போட்டுறத, டப்புன்னு போட்டுறத,
வச்சுக்கோ.
கீழே போட்டுறதே பாவம்.
பச்சை குஞ்சு.
ம் கடவுளில் போட்டுருவோம்.
ம். ஏ.
இந்த மாதிரி தான் மொட்டை கழுத்து குஞ்சியும் 6 குஞ்சு இருக்குது. இது நார்மலாக இருக்கிற குஞ்சு 5 குஞ்சு இருக்குது. இந்த இந்த ஓடி ஓடு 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 படிக்க எல்லாமே அடைஞ்சிடுச்சு. இது அதிகமாக இருக்குது. இன்னும் 2 கோழி ஆடை வச்சுருக்கோம். இன்னும் குஞ்சு பொரிக்கலை.
இதில் எத்தனை குஞ்சு இதாயிருக்குன்னு தெரியல. டீ பயம் வாட்சிங். வாட்சிங். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கோழி குஞ்சு பொரிச்சிருந்தா அதை தூக்கி செஞ்சிருக்கீங்களா? வாய் கொத்த வருது, கொத்திரதை பொறு பொறு வாரேன். அந்த பக்கம் அடுப்பு, உங்ககிட்ட மழை வந்தா நனைவே. வா. போ, இல்லைண்ணா நீனா போ, நீனா போ. ம் போ, அடுத்து அடுத்து போ போ. ஓடு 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 ஓடு. சுத்து சுத்து சுத்து. என்ன இந்த பக்கம் வை பஞ்சாரத்து, இந்த பக்கம் இந்த பக்கம். எப்படிங்க நான் கோழியை பிடிச்சிக்கிடுதேன். கொத்த வருது கோழி. ஆ அங்கே வை. ஆ அதுதான் ஆடு அடைச்சாலும் முழுக்காது. அங்கே என்ன
எங்க அடிக்க போற?
நான் அந்த அங்கே கொண்டு போய் தூக்கிட்டு போயிருந்தேன்.
ஆ, இந்த முக்கில் ஒண்ணு, இங்கன ஒண்ணு அடக்கி.
கொண்டாங்க, தண்ணி வரும்ல. ஆ அத்தா அத்தா ஏ பிடிச்சிக்கோ அம்மா, பிடிச்சிக்கிடுதேன் கோழியை.
இந்த முக்கில் இந்த குஞ்சு இருக்கா இதுல?
ஆமாம், அதில் குஞ்சு கிடக்கு.
அது தள்ளி விடணுமா?
தள்ளாதப்பா.
இந்த வாரேன் வாரேன் வாரேன்.
தள்ளானப்ப எப்படி தள்ளிக்க நான் தள்ளாதப்ப எப்படி?
அடைக்க ஆகுது. ஆ? என்ன வந்து ராகவா பால் நடக்குமா?
ம். ஆவா ஏம்மா, லைட் வச்சு ராவு அடிக்காமா?
ஏய் அவன்
ஏங்கப்பா எப்படி கொத்து வருதுங்க பாருங்க.
விடு விடு விட்டு வா. குச்சியை வச்சு கரைச்சி பெரிய பெரிய கரைச்சி.
செப்பலை பூரா அங்கிட்டு பறக்கி போடுவாங்க. எத்தனை இருக்காங்க அங்கே? எத்தனை இருக்கு? கரெக்டாக நிற்க எண்ணி பாரு. கரெக்டாக நிற்கணும், எண்ணி பாருங்க. எத்தனை நிற்கணும் பாரு.
1 2 3 5 6 7 8 9 10 11 11 கரெக்டாக இருக்கு.
11 இருக்கா?
11 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
8.
பிடிச்சி பிடிச்சி இது பண்ணிடாத. அதை ஒரு ஆத்தையும் பூஜை ரூம் முன்னாடி விட்டுருக்கோம், ஃபோட்டோக்கு முன்னாடி. இந்த வட்டமாவது கோழி குஞ்சு எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக வளரணுன்ட்டு.
தினாலே ஏறுது.
தட்டிடாதியா, விளக்கெல்லாம் தட்டிடாதியா.
ம்
அற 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 அற. சேட்டையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு
ம். ஏய் ஏய் திரும்ப தட்டில் விடாத, எங்கிட்ட கீழே இறக்கி விட்டுரு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சேட்டையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஏறி நிற்கணும்.
ம். இந்த குஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம். எத்தனை கருப்பு குஞ்சு? 2 கருப்பு. விட்டுரு விட்டுரு விட்டுரு. ம்.
இது
ஓகே. ம். ம்.
அஞ்சு குஞ்சு.
பவரே இல்லை.
திருட்டு குஞ்சு.
ஆஃப் பண்ணிக்க.
ம். லைக் பண்ணுறதெல்லாம்.
ஆஃப் பண்ண.
ம்.
திருப்பதி.
குஞ்சுங்கெல்லாம் ரெக்கைக்குள்ள விட்டு அதான் அம்மாவுக்கு பாதுகாப்பு.
குஞ்சு பாதுகாப்பு.
குஞ்சிக்கு பாதுகாப்பு. அம்மாவோட பாசம் குஞ்சோட நேசம்.
ஆ.
கோழியெல்லாம் அடைச்சாச்சு. நான் அதுக்குள்ளே ஃபோனை கையில் கொடுத்துட்டு போட்டாக்கு பூ கட்டுறதுக்கு ஓடி வந்துட்டேன். நீங்கள் பார்த்துக்கோங்கன்ட்டு. எங்கள் வீட்டில் 2 கோழி பொரிச்சிருக்காங்க. இன்னும் 2 கோழி பொரிக்காமல் இருக்குது. அது ரெண்டும் அடுத்த வாரம் பொரிக்கும்.
ஆஹா, 3 கோழி இருக்கு.
3 கோழியா?
ம், ஒன்று பாத்ரூம்ல இருக்கு.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னும் பொரிக்கலை. அது பொரிச்சாலும் காமிக்கிறோம். இன்னும் போட்டாக்கு நான் எப்பயும் போல தான் விளக்கு சேர மாதிரி கட்டுறதுக்கு ரெடி பண்ணதுக்கு வந்துட்டேன். ஆகிட்டு நான் பூ கட்டி வச்சுட்டு நாங்கள் காளிப்பறிக்கு போகணும்.
எப்படி வைக்கிறீங்க?
இன்றைக்கி காயக்கம் காளிப்பறையில் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டாங்கன்னா நான் வீடியோ போடுறேன். வீடியோ எடுத்து எங்கள் வீட்டில் வேறு சப்பாத்தி, சாப்பாடு, சாம்பார், அப்பளம். பசங்களுக்கு தினம் சாம்பார் பிடிக்கலனால அவங்களுக்கு கொஞ்சோண்டு தக்காளி கொடுத்துருக்கேன். காளிப்பறைக்கு போயிட்டு வந்து விரதம் விடுவோம்.
காய்ப்பை பீட்டு அப்படியே எங்க சாமி கும்பிட்டு வர விடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெகுலராக தினமும் பூ கட்டுறதே போட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் இதாயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
விடு பூ மாதிரி தான் கட்டியிருக்கேன். மல்லிகைப்பூலையும் வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவுக்கு அந்த இருக்கிற 3 ஃபோட்டோ சூலாயுதத்துக்கு அதுக்கு தான் கட்டிக்கிட்டு இருக்கேன். Okay, bye friends.